ரோஜா பூ அப்படின்னாலே பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறோம். குழந்தைங்களுக்குமே வந்து ரொம்ப பிடிக்குங்க. ஆண்களுக்குமே பிடிக்கும். பெண்களுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா அவங்கவுங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு வாங்கி கொடுப்பாங்க இல்லையா? ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ரோஜா பூ தோட்டத்துக்கு நான் போனேன்னா நான் என்னையே மறந்துடுவேங்க. அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குங்க. அதுவும் நம்ம ஊர் கார்டனில் வந்து இந்த மாதிரி தோட்டம் இருக்குது அப்படின்னா எப்படி இருக்கும்? இதே வந்து நம்ம வீட்லேயே இருந்தால் எப்படி இருக்கும் பாருங்கள். நம்ம மைண்ட்லாம் வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாகிடும், ரொம்ப சூப்பராக இருக்கும். எவ்வளோ ப்ரெஷர் டென்ஷன் இருந்தாலுமே எல்லாமே வந்து கிளியர் ஆகிடும். ஆனால் இவ்வளோ தோட்டம், இவ்வளோ பூக்கள், செடிகள் வந்து நம்ம வீட்டில் வந்து வைக்க முடியாது இல்லையா? அதனால் நமக்கு எந்த அளவுக்கு இடம் இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து வாங்கி வைக்க முடியும். நிறைய செடிகள் வைக்கணும் அப்படின்னா நிறைய இடம் இருக்கணும். இல்லை மாடி தோட்டத்தில் வந்து அமைக்கிறோம் அப்படின்னாலும் நிறைய ஸ்பேஸ் இருக்கணும். ஸோ இப்போ வந்து இருக்கிற காலகட்டத்துக்கு இருக்க வீடே வந்து சின்னதாக தான் கிடைக்கும். ஸோ அதனால் அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து செடிகள் வந்து வாங்கி வைப்போம் இல்லையா? ஸோ எனக்கு பிடிச்ச மாதிரி.